ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து டிவி இல்லைங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, டிவி இல்லைன்னா உனக்கு போர் அடிக்காதா, வீட்டில் நீ என்ன தான் பண்ணுவ அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு தேவையான துணி எல்லாத்தையும் வந்து நம்மளே பெருசாக நம்ம தைக்கிறதுக்கு தெரியலனா கூட ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை மட்டுமாவது நம்மளே பார்க்கலாம்ல. இது பாருங்கள், நைட்டி வந்து நான் புதுசாக வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தையல் மட்டும்தான் போட்டிருப்பாங்க, எக்ஸ்ட்ராவாக தையல் போட்டிருக்க மாட்டாங்க. இந்த தையலும் பார்த்தீங்கன்னா நூல்லாம் வந்து உங்களுக்கு சரியே இருக்காது, சீக்கிரமாக பிரிஞ்சிரும். இப்போ உங்களுக்கு நேர் தையல் ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டிங்கன்னா கூட போதுங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது துணி பிரிஞ்சிருச்சுனாலோ இல்லை புது துணி வாங்குகிறோம் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் போடணுன்னாலோ அந்த தையலுக்கு மேலே முடிஞ்சால் போடலாம். தையலுக்கு இந்த பக்கம் உள் பக்கமாக, இந்த பக்கம் உள் பக்கம் அது கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும், க்ரிப் கிடைக்கும், சீக்கிரமாக வந்து தையல் பிரியவே பிரியாது. அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த பக்கமாக ஒரு தையல் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ எனக்கு தைக்கவே தெரியாது, தையலே ஒன்றுமே வராதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் ஒரே ஒரு தையல் மிஷின் வச்சுக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு நூல்கண்டு கருப்பு வந்து எல்லாத்துக்கும் மேஜராக போடலாங்க, பிளாக்கும் ஒயிட்டும் போடலாம். அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளே நம்ம இந்த மாதிரி தையல் போடும்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். அந்த மாதிரி நம்ம போட்டோன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து நம்மளோட இது மாதிரி பிரி பிரிகிற மாதிரி இருக்கிறது போகிறதெல்லாம் நம்மளே வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கு காசும் மிச்சமாகும். வெளியில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படியும் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஒரு தையல் போடணும் அப்படின்னா இப்போ இருக்கிற இதுக்கு வந்து எப்படியும் ஒரு ஐம்பது ரூபானாவது கேட்பாங்க குறைஞ்சது ஒரு நைட்டியை நீங்கள் ஃபுல்லாக அடிக்கணும் அப்படின்னா. இப்போ இது தெரியிறனால என்ன பண்ணுவோம், நம்மளே தையல் தைச்சிக்குவோம், அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா காசு வந்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, மிச்சம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம காசெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து வர்ற காசில் வந்து நிறைய காசை வந்து நம்ம மிச்சம் பண்ணி வைக்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வெளியில் டெய்லருக்கு கொடுக்குற காசு தான். நம்மளால் ஒரு ப்ளவுஸ் தைக்க முடியலன்னா ஓகே, அந்த காசை நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தையல் தைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இந்த மாதிரி நம்ம தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாயே தான் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் ஐம்பது ரூபா வந்து யார் சும்மா கொடுத்துருவாங்களா? அது உங்களுக்கு மிச்சம் தானே. உங்கள் வீட்டுக்கார்ட்ட உங்களுக்கு திறம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கணக்கு சொல்லலாம், இது வெளியில் கொடுத்துருந்தா உனக்கு ஐம்பது ரூபா ஆகும்ல, அதில் நான் இருபது ரூபா எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லவங்களாக இருந்தாங்கன்னா ஓகே ஃபைன் அப்படின்னு விட்ருவாங்க. அதே மாதிரியே நான் வந்து இந்த கூடை இது வந்து சிவன் கண் கூடைன்னு சொல்லுவாங்க. இந்த கூடையும் நானே தாங்க போட்டேன். சும்மா நம்ம வீட்டில் இருக்கையில் இது கூடையெல்லாம் யாருக்கிட்டையும் நான் போய் கற்றுக்கலங்க. இருக்கிறதே இருக்குது. நம்ம யூடியூப் எதுக்குங்க இருக்குது? யூடியூப்பில் பார்த்தேன் எப்படி ஆரம்பிக்கிறது என்னென்னு. இது வந்து போட்டதுக்கப்புறம் எல்லோரும் என்ன சொன்னாங்க, எனக்கு இது மாதிரி ஒரு கூடை போட்டு கொடு போட்டு கொடுன்னு கேட்டாங்க. பட் எனக்கு வந்து எப்படின்னா கரெக்டாக ப்ராப்பராக ரொம்ப அளவெடுத்து சைஸ் இது எவ்வளோ வரும் என்ன ஏது அப்படிலாம் தெரியவே இல்லைங்க. நானாகவே வாங்கி சும்மா நானாகவே போட்டேன். இதில் பாருங்களேன், இதில் வந்து எனக்கு இந்த கலர் பத்தலை, இந்த கலர் பத்தலை. இது பதிலாக பாருங்கள், மேலே ரோஸ் கலர் வந்து நானாகவே மிச்சம் அந்த கலர் இருந்துச்சு எக்ஸ்ட்ராவாக, அதை வந்து போட்டுட்டேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா நம்ம அப்படியே பர்ஃபெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோன்னா தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து கடைக்கு காய்கறி வாங்குறதுக்கோ இல்லை ஒரு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம் போகலாம். பிளாஸ்டிக் கவர்லாம் கொடுக்குறதுக்கு இதுனா ரொம்ப நாள் வரும், உங்களுக்கு லாங் லைஃப் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது எனக்கெல்லாம் நேரம் போகிறதே தெரியாதுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம், வீட்டு வேலை இருக்குது, அதை நம்ம பார்த்தோம்னாலே நேரம் டைமெல்லாம் பத்தவே மாட்டேங்குதுங்க. எங்கள் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிமோட் ஏரியா தாங்க, சுற்றி வந்து நிறைய ஆளுங்கெல்லாம் இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு போரே அடிக்காது. போர் அடிக்காது ஏன்னா இது மாதிரி தையல் தைக்கிறது, அதுக்கப்புறம் கூடை போடுறது, அதுக்கப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை. ஃபுல்லாக கார்டன் பின்னாடி சும்மா செடிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அந்த செடியெல்லாம் வந்து ஒரு சின்ன மழை தூறல் போட்டுச்சுன்னா போதுங்க, புல்லெல்லாம் அவ்வளோ முளைச்சி வந்துடும். அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணணுன்னு வச்சுக்கோங்களேன், நேரம்லாம் பத்தா இருபத்தி நாலு மணி நேரன்றது உங்களுக்கு பத்தவே பத்தாது. நேரம் போகிறதும் தெரியாதுங்க. போர் அடிக்குதுன்னே உங்களுக்கு தோணாது. Thank you friends.